முதல்ல ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து நீங்க வீடுகளை சுத்தம் செஞ்சுட்டு உள்ள போங்க அப்படிங்கிற மாதிரி 25,000 இப்போ அதிகரிச்சிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு கேள்வி இருக்குண்ணா, இப்ப இந்த இவ்வளவு மோசமான ஒரு வானிலை மாறப்போகின்றது, இப்படி கோரத்தாண்டவம் ஆடப் போகின்றது அப்படின்னு வளிமண்டலவியல் திணைக்களம் ஏன் முன்னறிவிக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி இலங்கையில இப்ப ஆரம்பிச்சிருக்கு. நிறைய பேர் அந்த கேள்வி கேட்க தொடங்கி இருக்காங்க. அதுக்கு வளிமண்டலவியல் திணைக்களத்திலிருந்து பல தெளிவுகள் சொன்னாலும் கூட அதை மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கு. அப்போ இப்ப இந்த வளிமண்டலவியல் திணைக்களத்தின் மீது அந்த குற்றச்சாட்டை பலரும் பல விதமா முன்வைக்கிறாங்க. என்ன சொன்னா, ஏன் இது எங்களுக்கு முன்கூட்டியே தெரிவிக்கல? இப்ப நேத்து கபீர் ஹசீம் சொன்னார் தானே, வான் கதவுகள்ல முதல்லயே திறந்திருக்கலாம், கொஞ்சம் ஒரேடியா திறந்தனால தான் பிரச்சனைன்னு சொல்லி. அது வேற சப்ஜெக்ட், அதை நாங்க பேசினோம், அது ஓகே. ஆனா வளிமண்டலவியல் திணைக்களம் ஏன் அறிவிக்கல, முன் அறிவிக்கல ஒரு பிரச்சனை இருக்கு. ஆனா அறிவிச்சிருக்காங்க. 26ஆம் திகதி அவங்க ஒரு சிகப்பு எச்சரிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. ஆனா அதுல எந்த இடத்துலயுமே ஒரு பெரிய சூறாவளி உருவாகும் அது சம்பந்தமா குறிப்பிடல. இப்ப இதுக்கெல்லாம் சேர்த்தான் 19 வருஷத்துக்கு முன்னுக்கு ஒரு டாப்லர் ரேடார் அப்படிங்கிறத இலங்கையில் அமைக்கிறதுக்கு அப்போதைய அமைச்சரவை, அதாவது 2006 அமைச்சரவை அங்கீகாரம் கொடுத்திருக்கு. 5 கோடி, 5 கோடிக்கு ஒரு அமெரிக்க நிறுவனத்துக்கிட்ட என்டர்பிரைசஸ் எலக்ட்ரானிக்ஸ் கார்பரேஷன், அதுகிட்ட அமெரிக்க நிறுவனமான அதுகிட்ட 5 போச்சுது.
போச்சுதா
நாம தான் அது போடப்பட்டிருக்கு. அதான் இப்ப அதெல்லாம் இருந்திருந்த நாட்டுல இன்னைக்கு இப்படி அது ஒரு ஹை லெவல் டெக்னாலஜி அப்படின்னா முன்னுக்கே முன்னறிவிப்பு கொடுக்கறதுக்கான ஒரு உயரிய தொழில்நுட்பம் அந்த டொப்ளர் ரேடார் கிட்ட இருக்கு. சோ அப்படி ஒரு தொழில்நுட்பத்தை இங்க கொண்டு வாரதா அமைச்சரவையெல்லாம் தீர்மானம் எடுத்து மக்களுடைய பணம் 400 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் பணம் வீணடிக்கப்பட்டிருக்கு. சோ இப்ப அதுக்கு என்ன நடந்துச்சு அதெல்லாம் நாங்க கண்டுபிடிக்கணும். இப்ப இதெல்லாம் கடந்த ஆட்சி நடந்த
இப்ப இல்ல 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 எல்லா களவையும் விட்டு போட்டு முதல்ல இந்த ட்ரேடார திருடின கோஷ்டி யாருன்னு தேடணுமே.
ஃபர்ஸ்ட் யாரு, இதுக்கு ஏன் நிப்பாட்டப்பட்டுச்சு, இது ஏன் முழுமையா செஞ்சு முடிக்கல, இது பார்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. மலையகத்துல கொண்டு போறதுக்கு இவங்க எல்லாம் முயற்சி செஞ்சிருக்காங்க, ஆனா கொண்டு போக முடியல. அது மேடுகள்ல கொண்டு போகணும், ஒரு பெரிய இயந்திரம், கஷ்டம். சரி, புத்தளத்துல நாங்க அமைப்போம்னு சொல்லி அமைக்காம வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு, ஆனா அது முழுமையா நிறைவடையல. என்ன ஆனது?
புத்தளத்துல வாய்ஸ் ஆஃப் அமெரிக்காட அந்த அவங்களோட டவரும் இருக்குது.
ஆமா ஆமா. அப்ப இப்படியெல்லாம் நடந்திருக்கு. சோ இதெல்லாம் கடந்த காலங்கள்ல சரியா செஞ்சிருந்தாங்கன்னு சொன்னா இன்னைக்கு இந்த நாடு இப்படி முகம் கொடுக்கணுமா, இவ்வளவு பிரச்சனைகளுக்கு முன் கொடுக்கணுமா அப்படிங்கிற கேள்வி இருக்கு.
இந்த அரசாங்கம் படுகொலை செய்திருக்கிறது மக்களை, வன்மையாக கண்டிக்கிறோம்.
அதுதான் சொல்லுவாங்க, அதுதான் சொல்லுவாங்க. அப்ப படுகொலை இருக்கின்றது.
நான் சொல்லல டில்சான், மாறி விளங்கிறாங்க மக்களே, இது நான் சொல்லல.
அது சரி, இது பாராளுமன்றத்தில் சொல்லப்பட்டது.
மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்றத்துல சொன்னதை நான் அப்படி சொன்னேன். நான்.